ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். இனி என்ன நடக்கப் போகின்றது, அதாவது இனி என்ன நடக்கப் போகின்றது எல்லாம் பார்த்து மனம் கலங்கி நிற்கும் என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் எதிரொலி எப்போது ஒலிக்கும் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். யாருக்கெல்லாம் என்னென்னவெல்லாம் செய்துவிட்டேன், ஆனால் எனக்கு எங்கே ஆறுதல் கொடுக்க கூட இங்கு யாரும் இல்லையே என்று கண் கலங்கி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் ஏமாளித்தனமாக வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விட்டாய். ஏமாற்றுபவர்களை நம்பி ஏமாற்றும் வாழ்க்கையை உன் தலையை நீ திணித்து விட்டாய். பாசங்கள் என்று போலியாக உன்னிடத்தில் பேசி உன்னிடத்தில் இருக்கும் பலவற்றை பிடுங்கி இப்போது தன் வாழ்க்கையில் ஜெயித்து விட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த நபர்களை பற்றித்தான் பேசப்போகிறேன். நீ இருக்க மாட்டாய், உன் வாழ்வில் நீ வெற்றி பெற மாட்டாய், இனி அத்தனையும் இழந்து நிற்கத்தான் போகிறாய், நீ இருக்கும் இடமெல்லாம் இல்லாமல் போகப் போகிறாய் என்று எல்லாம் நினைத்து உன்னை மட்டும், அதாவது உன்னை மட்டம் தட்டி 4 பேருக்கு முன்னால் உன்னை மதிக்க கூடாது என்று நினைத்து அந்த 4 பேருக்கு முன்னால் அவன் செய்யும் காரியங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ அழுது புலம்ப வேண்டும் என்று விடுகிறார்கள். உன் உறவுகள் அப்படிப்பட்ட உறவு வேண்டாம் என்று ஏன் நீ உதறிவிட மாட்டேன் என்று பிடிவாதமாய் அங்கே உனக்கு எந்த நல்ல ஒரு விஷயமும் நடப்பதில்லை. 10 பேர் ஒன்றாக இருந்தாலும் ஒற்றை மனிதனாக நீ தனியாகத்தான் இன்று நின்று கொண்டிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் அவர்களை தேடி போய் உன் மனதை வேதனையாக்கிக் கொள்ளாமல் ஒதுங்கி நிற்பதே நல்லது என்று நினைத்து கொண்டிருப்ப. உன்னை தேடி அனைவரும் வரும் காலமும் இருக்கிறதல்லவா? எத்தனையோ விஷயங்களில் உன்னை வேதனைப்படுத்தி பார்த்தார்கள் அல்லவா? உன் வீட்டில் முக்கியமான காரியங்களில் முக்கியமான இடத்தில் கலந்து கொள்ளாமல் உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா? அவர்களில் ஒருவன் இன்று மாலைக்குள் தலை சரியும் நேரமாக இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை செய்த அத்தனை தவறுகளையும் அத்தனை பாவங்களையும் சுமக்க முடியாமல் இன்று அவன் படுகுழியில் அத்தனையும் போட்டு அவளும் நேரமாக வந்துவிட்டது. உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும், நீ ஒன்றுமில்லாமல் இருக்க வேண்டும், உன் வாழ்க்கை சிதைந்து போக வேண்டும், உன்னையே நம்பியிருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கும் உன்னுடைய உறவுகளையும் இழந்திருக்க வேண்டும், நீ யாருக்கு முன்னாலும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடாது என்று பல விஷயங்களை உனக்கு கெடுதலாக கொடுத்து உன் வாழ்வை சிதைத்து இந்த நிலைக்கு உன்னை தள்ளவிட்ட ஒருவன் இன்று மாலைக்குள் கண்மூடப் போகிறான். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று தானே கேள்விப்பட்டிருப்பாய். இனிதான் என்னுடைய ஆட்டம் தொடங்கப் போகிறது. தெய்வமும் அன்றே கொள்ளும் என்ற வார்த்தையை உண்டாக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்திரு. உன் வாழ்க்கை சிதைத்து போயிருக்கும் இந்த நிலையில் உன்னை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று ஆசைப்படும் உன் அப்பா நான் சொல்கின்றதை நீ செவி கொடுத்து கேட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.